Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதாவது நீர் ராசியான மீனத்திலிருந்து காற்று ராசியான கும்பத்திற்கு ராகுவும், அதே போல நில ராசியான கன்னியிலிருந்து நெருப்பு ராசியான சிம்மத்திற்கு கேதுவும் இடம்பெயர்கின்றனர். இது எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது என்பதை தான் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் ராகு கேது பெயர்ச்சினால கன்னி ராசி எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போகுதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது கன்னி ராசியில கடந்த ஓராண்டு காலமாக ஜென்மத்துல இருந்த கேது இப்போ 12ஆம் இடத்துக்கு மாறுறாரு. அதே மாதிரி 7ஆம் இடத்துல இருந்த ராகு 6ஆம் இடத்துக்கு இடம் பெற்றிருக்காரு. ஏற்கனவே 6ஆம் இடத்துல இருந்த சனி 7ஆம் இடத்துக்கும், அதே மாதிரி 9ஆம் இடத்துல இருந்த குரு 10ஆம் இடத்துல இடம் பெற்றிருக்காரு. இது உங்களுக்கு இந்த வருஷம் எந்த மாதிரியான அமைப்புகளை வரப்போகுதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது குரு இடம் மாற்றத்துக்கு அப்புறம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலையில மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இந்த வாரம் தான் குரு வந்து இடம் மாறி இருக்காரு. இந்த வாரத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி ராகு 6ஆம் இடத்துல வந்திருக்கிறதுனால வம்பு வழக்குகளுக்கான பிரச்சனைகள் முடியும். அதாவது ஏற்கனவே உங்களுக்கு ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்குன்னா அதுக்கான சாதகமான தீர்ப்பா தான் இருக்கும். ஏன்னா 3, 6, 11ல ராகு கேது போன்ற அசுப கிரகங்கள் இடம்பெறும் போது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகும். அதனால உங்களுக்கு ராகுவோட இடப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தான் கொடுக்க போகுது. முக்கியமா கோர்ட்டு கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சக்சஸ் தான். ஏன்னா ராகு வந்து குரு சாரத்துல பூரட்டாதி நட்சத்திரத்துல தான் டிராவல் தொடங்குறாரு கும்பராசியில. இது டிசம்பர் மந்த் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி உங்க ராசியிலிருந்து கேது சிம்ம ராசிக்கு பயணத்தை தொடங்கினாலும் உத்திர நட்சத்திரத்துல செப்டம்பர் மந்த் வரைக்கும் தொடங்குறாங்க. அதனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பா கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருக்குன்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா தான் தீர்ப்பு வரும். அதே மாதிரி யாருன்னா போட்டி தேர்வுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இல்லை யூபிஎஸ்சி எக்ஸாம், பேங்க் எக்ஸாம், இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல வேலை கிடைக்குமானா அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். மாணவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுக்க தான் போறீங்க. சரி, இது செப்டம்பர் மந்த் வரைக்கும். செப்டம்பர் மந்த்லேருந்து அதுக்கப்புறம் பூர நட்சத்திரத்துல பயணத்தை தொடங்குறாரு கேது. இது உங்களுக்கு எந்த மாதிரியான காலகட்டமா இருக்க போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் திங் உங்களுக்கு செலவுகளை கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்துவாரு. இந்த காலகட்டத்துல நீங்க உங்க வீட்டுக்கான செலவுகளோ இல்லை வண்டி வாகனம் ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான செலவுகளோ ரொம்ப அதிகமாகவே ஏற்படுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க உங்க செலவுகளை குறைச்சிக்கிறதும் சேவிங்ஸை அதிகப்படுத்திக்கிறதும் ரொம்பவே நல்லது.
அதே மாதிரி கேது சுக்கிர நட்சத்திரத்துல பயணத்தை தொடங்கும் போது, அதாவது பூர நட்சத்திரத்துல பயணத்தை தொடங்கும் போது அது சுக்கிரன் சாரம் இடம்பெறுதுங்க. அதனால குழந்தைக்காக யாருன்னா காத்துட்டு இருக்கீங்க, இல்ல கல்யாண வரன் சீக்கிரமா முடியுமா, எனக்கு கல்யாணம் அமைஞ்சிருமா அப்படின்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல கல்யாண பேச்சுவார்த்தை எல்லாமே சுமூகமா முடிஞ்சிடும். குழந்தைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் IUI IVF ட்ரீட்மெண்ட்டுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் கண்டிப்பா அமைஞ்சிரும். ஏன்னா ராகு வந்து டிசம்பர் மாசம் வரைக்குமே குரு சாரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல தான் டிராவல் பண்றாரு. அதனால கல்யாணமும் குழந்தைக்காகவும் கன்னிராசினர் யாரெல்லாம் காத்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த இயர் எண்டுக்குள்ளே எல்லாமே அமைஞ்சிருங்க. அதே மாதிரி ராகுவோட சாரத்துல பயணம் செய்யும் ராகு வந்து நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட் வரைக்குமே ராகுவோட சாரத்துல தான் பயணம் செய்யறாரு. பட் பூர நட்சத்திரத்துல சுக்கிரன் சாரத்துல பயணம் செய்யற கேது நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல்ல மக நட்சத்திரத்துல டிராவலிங் தொடங்கிறாரு. இந்த டிசம்பர் டு ஏப்ரல் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து வீட்டுக்கான செலவுகளும் அதே மாதிரி வண்டிக்கான செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படும். ஏதாவது ரிப்பேர் ஆகிறது, ரெனோவேஷன் பண்றேன், இல்லை அதை ரெடி பண்ணணும், அதுக்காக கடன் வாங்குறேன், அந்த மாதிரி சூழ்நிலைலாம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அம்மா கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்க போகுதுன்னு தான் சொல்ல போறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து மக நட்சத்திரத்துல கேது தொடங்கிறாரு. அதாவது கேது தன்னோட கேது சாரத்திலே பயணத்தை தொடங்குறாரு. இந்த காலகட்டம் நீங்க இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ராகு வந்து சதய நட்சத்திரம் ராகு சாரத்திலையும் கேது மக நட்சத்திரம் கேது சாரத்திலையும் பயணம் செய்யறதுனால இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு செலவுகளை அதிகப்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள் உண்டாகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். யாருக்காவது ஏதாவது பேக் பெயின் இருக்கு, இல்லை வயிறு பிரச்சனை ஏதாவது இருக்குன்னா உடனே டாக்டர் கிட்ட பாருங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்துங்க. நீங்க உங்க ஹெல்த்ல கண்டிப்பா கேர் எடுத்து தான் ஆகணும். சரி, இது வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட் வரைக்கும் டிசம்பர் மந்த்ல தான் நெக்ஸ்ட் rahu ketu Transit நடைபெறுது. இந்த டிசம்பர் மந்த் வரைக்கும் எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது ராகு வந்து சதய நட்சத்திரத்துல இருந்து அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துல பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் சாரம் பெற்றது. செவ்வாய் சாரம் பெறும்போது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ராகுவோட சாரத்துல இடம் பெறும்போதே உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள் அதிகமா இருக்கும்னு. இப்பவும் இதே காலகட்டத்துல இன்னும் அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆக செய்யும். அதே மாதிரி படிப்புல மாணவர்கள் வந்து படிப்புல அதிகமா கவனம் செலுத்தணுங்க. வெளிநாட்டு வெளி மாநிலத்துல படிக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்துல திரும்ப வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாவே இருக்கு. படிப்பை முடிச்சுட்டு நீங்க இங்க வேலைக்காக வர்றதுக்கோ இல்லை உங்க படிப்பை முடிச்சுட்டு மொத்தமா வீட்டுக்கு வர்றதுக்கான சான்சஸ் இந்த காலகட்டத்துல அதிகமாவே இருக்கு. இந்த காலகட்டத்துல கன்னி ராசினருக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமா இருக்கும். ஏன்னா கேது 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அசுப செலவுகளை ஏற்படுத்துவார். அதாவது தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு கடன் வாங்குற சூழ்நிலையும் உண்டாக்கும். மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து வீடு கட்டுறது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப பெட்டராகவே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து டிராவலிங் பண்ணி நீங்க உங்க செலவுகளை ஏற்படுத்துவீங்க. அதே மாதிரி சில பேர் வந்து வீடு கட்டி உங்க செலவுகளை ஏற்படுத்தியிருப்பீங்க. இந்த மாதிரியான வீடு கட்டுறது, டிராவலிங் பண்றது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக யாருன்னா காத்துட்டு இருக்கீங்களா அவங்களாம் ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டம். ஸோ கன்னி ராசினருக்கு 12ஆம் இடத்துல வர கேது கொஞ்சம் செலவுகளை அதிகமாக ஏற்படுத்தும். அதே மாதிரி 6ஆம் இடத்துல வர ராகு முதல்ல உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனையிலேருந்து ஒரு நல்ல தீர்வு கொடுத்தாலும் திரும்பவும் அந்த பிரச்சனையை ஏற்படுத்துகிற சூழ்நிலை தான் இருக்கு. நீங்க உங்க கூட்டாளிங்க கூட கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.